Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செல்லப்பாண்டி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எனக்கு வந்து என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், உங்கள் சொத்து பத்து எல்லாம் எனக்கு தேவை கிடையாது, அவளுடைய வாழ்க்கை ரொம்பவே முக்கியம். நீங்கள் மறுபடியும் இந்த சொத்து விஷயத்தை பற்றி பேசினா நான் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கண்டிப்பாக கேஸ் கொடுக்காம விட மாட்டேன். அதுக்கப்புறம் அவங்களாவே உண்மை என்ன ஏதுன்றதை எல்லாம் அவங்களே சொல்லுவாங்க இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாவித்திரி கிட்ட போயிட்டு, அம்மா ஒரு வேளை இவக்கு போலீஸ் கேஸ் கொடுத்தா அடுத்த நிமிஷமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தா அப்புறம் உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுமா, என்னம்மா பண்றதுன்றாங்க. நீ கவலை விடுடி, என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன்னு சொல்லிட்டு அண்ணன் இப்பவே வந்து சேதுவை வந்து என் பொண்ணு கழுத்துல நீங்க தாலி கட்ட சொல்றீங்களா, இல்ல நான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பாட்டி வந்து எதுக்காகடி இப்படி அவசரப்படுற, உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னா நீ ஏன் இவ்வளோ அவசரப்படுற, நீ வந்து பேசுறத பார்த்தா எனக்கே ரொம்ப சந்தேகமா தான் இருக்கு, தாமரை சொல்றது எல்லாம் உண்மையன்றதையும் சொல்றாங்க, எல்லாருமே சந்தேகப்படுறீங்க, இப்படிப்பட்ட அசிங்கமான ஒரு பொழுப்பு எங்களுக்கு தேவையா, இதுக்கு மேலேயே நாங்க உயிரோட இருக்க மாட்டோம், நாங்க குடும்பத்தோட போயிட்டு செத்துடுறோம்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி சொன்னதை கேட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல ராஜாங்கம் இருக்காங்க. இப்ப ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.